இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தற்போது குரு பயிற்சி என்ற ஒரு மிகப்பெரிய கிரக பயிற்சியானது நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியாக பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குரு பயிற்சியில் குரு அமையக்கூடிய இடத்தை பொறுத்து சில ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மைகள் பெறுற மாதிரி இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் செய்கிற மாதிரி இருக்கும். அவங்கவுங்களுக்கு நன்மைகளா இல்லை பரிகாரங்களாங்கிறத தெரிஞ்சு பயனடையணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு குரு பயிற்சியில் குரு பகவான் எந்த இடத்துக்கு மாறுறாருங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவைக்கு வழங்கக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் விசுவாச தமிழாண்டில் 3 முறை பயிற்சி ஆகிறாரு. இது ஜோதிட சாஸ்திரத்தில் அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது மேசத்தில் இருந்த குரு பகவான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிஷபத்துக்கு வந்தார். இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் சுமார் 6 மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்றாரு. கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு வர்றாரு. இந்த நிலையில் குருவுடைய இந்த ராசி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு மாற்றத்தால் கோடி நன்மைகள் பெற்று பயனடைவீங்களா பயனடைய மாட்டீங்களா அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
எங்கும் எதிலும் முதலிடத்தை பிடிக்க நினைக்கக்கூடிய நீங்கள் சிரமங்களை சிரித்த முகத்தோடு எதிர்கொண்டு வெற்றி காண்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே 14 முதல் 6வது இடத்துல குரு அமர்ந்து பலன் தரப்போகிறாரு. இந்த காரணத்தினால அலைச்சலும் வேலை சமயம் உண்டு என்பது குறிப்பிடப்படுது. குருவின் திருவருள் பார்வை உங்களுக்கு பல விதத்தில் கிடைத்து ஆதாயத்தை அளிப்பதாக அமையப்போகுது. மெயினாக உங்களுக்கு நண்பர்கள் சிலர் உங்களை விட்டு ஒதுங்கி போவாங்க. வீண் வதந்திகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சின்ன சின்ன பகையும் மோதலும் ஏற்படாமல் உங்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். கவனம் தேவை. சகோதர சகோதரிகள்லாம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். அப்போ தான் வயல் வைக்கால் விஷயமாக ஏதேனும் மனஸ்தாபம் இருந்தால் கூட பேசி தீர்த்து கொள்ள முடியும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீங்க. ஓர் மக்களிடம் இணக்கமான போக்கை கடைபிடிப்பீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் இந்த குரு பயிற்சியில் பண்ணுற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையானது காட்டணும். பழைய வழக்குகள்லாம் வைத்திருந்தீங்கன்னா ஏதேனும் இருந்தால் அவ தொடர்பாக கவனம் செலுத்துவது அவசியம். வழக்கறிஞரை ஆலோசித்து செயல்படணும். தானாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பேச்சுலையும் செயலையும் நிதானங்கிறது அவசியம். இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும். சிறு சிறு வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாகனம் பழுதுபட்டு வாகனம் தடைப்படவும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சவால்களை தரப்போகுது. இருப்பிடமே இப்படின்னா குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன் என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. குரு பகவான் ரெண்டாவது இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பி இருக்கும். பல வகையில் பணவரவு உண்டாகும். எல்லா விஷயங்களையும் வெற்றியானது உண்டாகும். பேச்சில் நிதானமானது இருக்கணும். அப்போ தான் வழக்கில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சந்தேகங்கள் தீரும். தாம்பத்தியம் இனிக்கும். மூன்றாம் நபர் தலையிட்ட அனுமதிக்கக்கூடாது. குரு பகவான் ரெண்டாவது இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ராசிக்கு 10வது இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ உத்தியோகத்தில் அதிரடி முன்னேற்றமானது உண்டாகும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பணி சுமையானது உண்டாகும். அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் அலுவலகத்தில் கொடுக்கல் வாங்கல ஈடுபட வேண்டாம். மேல் அதிகாரிகள் பற்றி தலைமை இடத்துல புகார் கூறக்கூடிய எண்ணத்தை கைவிடணும். வீண் விவாதங்களெல்லாம் ஈடுபடக்கூடாது. கௌரவ பதவிகள்லாம் தேடி வரும். அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளணும். சொந்த ஊரில் உங்களுடைய செல்வாக்கு கூடும். ஸோ அதனால் ரொம்பவே இதாக செயல்படணும். அப்புறம் உங்கள் ராசிக்கு 12வது இடத்த குரு பகவான் பார்க்குறாரு.
இதனால் வீடு வாங்குவது கட்டுவது நல்லபடியாக நிறைவேறும். அரைகுறையாக நின்று போன கட்டிட பணிகளை தற்போது முழு மூச்சோடு முடிக்க முடியும். கட்டிட அனுமதி, வங்கி கடன் ஆகியவை தாமதமின்றி கிடைக்கும். தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கும். மகனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். நீங்கள் மேற்கொண்ட கல்வியில் உங்களை மேம்படுத்தி கொள்ள கண்டிப்பாக நிறைய மாற்றம் வரும். தள்ளிப்போன உங்கள் மகளின் கல்யாணத்தை விஐபிகள் முன்னிலையில் நடத்துவீங்க. சம்பந்தியுடன் ஏதேனும் மனஸ்தாபம் இருந்தால் முதல்ல பேசி தீர்க்கணும். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவீங்க. அடுத்தவரை பற்றி புகார் கூறியது முன்னேற வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு இனி இருக்காது. உங்கள் முயற்சிகள் ஆலோசனைகளை முன்வைத்து வெற்றி பெறுவதை வழக்கமாக்கி கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு வேண்டும். ஸோ இதெல்லாம் குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள். இப்போ ஃபைனலாக குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்தில் 14/5/2025 13/6/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் அக்கறை காட்டணும். வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும். அதே நேரத்தில் திடீர் பணவரவு உண்டு. வியாபார வகையில் லாபம் உண்டு. சிலருக்கெல்லாம் ஷேர் மார்க்கெட் மூலம் பண வாய்ப்புக்கு இருக்குது. புதிய பங்குதாரர்களுக்கும் பழைய பங்குதாரர்களுக்கிடையும் ஏதேனும் கருத்து மோதல்கள் இருந்தால் அதை மேலும் வளர விடாமல் பார்த்து கொள்ளும். உங்களுக்கு வெற்றி தோல்விக்கு அவர்களுடைய பங்கு உண்டு என்பதை மனதில் கொள்ளணும். அதாவது ரொம்ப ஒரு இதாக செயல்படணும். அப்புறம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் 13/6/2025 13/8/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். அமைதியாக இருந்து செயல்படுங்க. திடீர் செலவு இருக்கும். கண்வலி கண்ணோய் வர வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மனைவி தாய் ஆகியோரை அவ்வப்போது மருத்துவரிடம் அழைத்து சென்று தக்க வைத்தியம் பார்க்கணும். உங்களுடைய தைரியத்தில் வந்து நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸாக இருக்கணும் அந்த டைம். அப்புறம் தைரியஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் 13/8/2025 1/6/2025 வரை பயணிப்பார். அப்போ திடீர் முடிவுகள் எடுப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும். அவர்களுக்கு திருமண கைகூடி வரும். விலை உயர்ந்த நகை வாங்குவீங்க. அரைகுறையாக நின்று போன வீட்டை முழுமையாக முடிப்பீங்க. கிரகப்பிரவேசம் செய்வீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. ஸோ அந்த டைம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் கடகத்தில் 18/10/2025 5/12/2025 வரை பயணிப்பார். அப்போ அரசு காரியங்கள் உடனே முடியும். எதிர்பாராத பணம் கைக்கு வரும். சிலர்லாம் வீட்டை விரிவுபடுத்துவதெல்லாம் பண்ணிங்கன்னா முடியும். அப்புறம் ஃபைனலாக குரு பகவான் 11/11/2025 11/3/2026 வரை வகடத்தில் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா தடைகள்லாம் உடையப்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய விருப்பங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீங்க. சொத்து வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாகும். இந்த மாதிரி தாங்க குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த குரு பயிற்சி புது புது யுக்தியை கையாண்டு இலக்கை எட்டி பிடிக்க வைப்பதாக உங்களோட ராசிக்கு அமையும்.
நீங்கள் பரிகாரமாக இந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணணும்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய வசிஷ்டவரர் உலகநாயகி அம்மனையும் குரு பகவானையும் வியாழக்கிழமையில சென்று வணங்கி வழிபட்டு வரணும். அதோடு நீங்கள் அந்த கோவிலில் அன்னதான பணிக்கு உங்களால் முடிந்ததை செய்யணும். இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா எல்லா வகையிலையும் வெற்றி தேடி வரும். இல்லை அங்கே செல்ல முடிந்து செய்ய முடியலைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அன்னதான பணிக்கு உங்களால் முடிந்ததை செய்யுங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.